அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் வாசிக்கலாம். 1 நாளாகமம் புத்தகம் 23வது பகுதியை தொடர்ந்து முதலாம் குறிப்பேடு 23ஆம் பகுதி. தாவீது வயது முதிர்ந்து கிழவரான போது தம் மகன் சாலமோனை இஸ்ரேலுக்கு அரசாக்கினார். லேவியரின் அலுவல். அவர் இஸ்ரேலின் எல்லா தலைவர்களையும் குருக்களையும் லேவியரையும் ஒன்று கூட்டினார். லேவியருள் 30ம் அதற்கு மேற்பட்ட வயதினரும் எண்ணப்பட்டனர். அவர்கள் மொத்தம் 38,000 ஆண்கள். அவர்களுள் 24,000 பேரை ஆண்டவரின் இல்ல பணிகளுக்கு பொறுப்பாளராகவும், 6,000 பேரை அலுவலர் நீதிபதிகளாகவும், 4,000 பேரை வாயில் காப்போராகவும், 4,000 பேரை ஆண்டவரை புகழ்வதற்காக தாம் செய்து வைத்திருந்த இசைக்கருவிகளுடன் புகழ் பாடுவோராகவும் நியமித்தார். தாவீது அவர்களை லேவிய மக்களான கேர்சான், கோதான், மெராரி என்னும் குடும்பங்களின்படி பிரித்தார். கேர்சானியரில் இலாதானும் சிமெயியும் இலாதானின் புதல்வர் தலைவரான எகியேல், சேத்தாம், யோவேல் ஆகிய மூவர். சிமெயியின் புதல்வர் சிலோமோத்து, அசியேல், ஆரான் ஆகிய மூவர். இவர்கள் இலாதானின் மூதாதையரில் தலைவர்கள். சிமெயியின் புதல்வர் யாகாத்து, சீனா, எயூசு, பெரியா. இந்த நால்வர் சிமெயியின் புதல்வர். இவர்களுள் யாகாத்து மூத்தவர், சீசா இரண்டாம் மகன். எயூசும் பெரியாவுக்கும் புதல்வர் பலர் இல்லாததால் ஒரே மூதாதையரின் குடும்பத்தினராய் கணக்கிடப்பட்டனர். கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இட்சகார், எப்ரோன், உசியேல் ஆகிய நால்வர். அம்ராமின் புதல்வர் ஆரோன், மோசே. ஆரோனும் அவர் புதல்வரும் திருத்தூயகத்தை என்றும் புனிதமாய் காக்கவும் என்றென்றும் ஆண்டவருக்கு முன்பாக தூபங்காட்டவும் அவர் தம் திருமுன் பணி செய்யவும் அவர் பெயரால் ஆசி வழங்கவும் அர்ப்பணிக்கவும் பட்டனர். கடவுளின் அடியவரான மோசேயின் புதல்வரும் லேவி குலத்தாரோடு சேர்த்து கணக்கிடப்பட்டனர். மோசேயின் புதல்வர் கெர்சோம், எலியேசர். கெர்சோமின் புதல்வருள் செபுயேல் தலைவராயிருந்தார். எலியேசர் புதல்வருள் ரகபியா தலைவராயிருந்தார். எலியேசருக்கு வேறு புதல்வர் இல்லை. ஆனால் ரகபியாவுக்கு புதல்வர் பலர் இருந்தனர்.
இத்சகார் புதல்வருள் செலோமித்து தலைவராயிருந்தார். எப்ரோன் புதல்வர் தலைவரான எரியா, இரண்டாம் அவர் அமரியா, மூன்றாம் அவர் யாகசியேல், நான்காம் அவர் எக்கமாயாம். உசியேல் புதல்வர் தலைவரான மீகா, இரண்டாம் அவர் இசியா. மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி. மக்லியின் புதல்வர் எலெயாசர், கீஸ். எலியாசர் இறந்த பொழுது அவருக்கு புதல்வியரேயன்றி புதல்வர் எவரும் இல்லை. அவர் சகோதரராகிய கீசின் புதல்வர் அவர்களை மணந்து கொண்டனர். மூசியின் புதல்வர் மக்லி, ஏதேர், எரேமோத்து ஆகிய மூவர். தங்கள் மூதாதையரின் குலங்களின்படியே மூதாதையர் குடும்ப தலைவர்களாய் இருந்த லேவியரின் புதல்வர் இவர்களே. இவர்கள் 20ம் அதற்கு மேற்பட்ட வயதும் உடையவர்கள். தனித்தனியே நபர்களின் பெயர்களின் எண் வரிசைப்படியே பதிவு செய்யப்பட்டு ஆண்டவரின் திருக்கோவிலின் பணியோடு தொடர்பு கொண்ட வேலைகளை செய்ய வேண்டியவர்கள். ஏனெனில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் தம் மக்களுக்கு அமைதி தந்து எருசலேமில் என்றும் குடியிருக்கிறார். அதுவும் இன்றி லேவியர் திருக்கூடாரத்தையும் வழிபாட்டுக்கான அனைத்து கலங்களையும் இனி சுமக்க வேண்டுவதில்லை என்று தாவீது கூறினார். தாவீதின் இறுதி சொற்களின்படி லேவியருள் 20ம் அதற்கு மேற்பட்ட வயதினர் யாவரும் பதிவு செய்யப்பட்டனர். அவர்கள் ஆண்டவரின் இல்லப்பணியில் ஆரோனின் புதல்வரின் கீழ் வேலை செய்யவும் முற்றங்களையும் உள்ளறைகளையும் புனித கலங்கள் அனைத்தையும் தூய்மைப்படுத்தவும் கோவிலில் எவ்வகை பணியையும் செய்யவும் வேண்டும். திருமுன்னிலை அப்பங்கள், உணவு பலிக்கான மிருதுவான மாவு, புளிப்பற்ற அப்பம், சட்டிகளில் சுட்ட பொரித்த அடைகள் ஆகியவற்றை தயாரித்து அவற்றின் எடையையும் அளவையும் கணக்கிடுதல் வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவரை போற்றவும் வேண்டும். அத்தோடு ஓய்வு நாள்களில், அமாவாசை நாள்களிலும் மற்றைய விழாக்களிலும் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்தும் பொழுது எண்ணிக்கைப்படியும் பிரிவுகளின்படியும் ஆண்டவர் முன் எப்பொழுதும் நிற்க வேண்டும். ஆண்டவர் தங்கும் சந்திப்பு கூடாரத்தையும் திருத்தலத்தையும் கண்காணிக்கவும் ஆரோனின் வழிமரபில் வந்த அவர்கள் சகோதரர்களான குருக்களுக்கு ஆண்டவரின் இல்லப்பணியில் உதவி செய்யவும் வேண்டும். குருக்களின் பணிகள் பகுதி 24 தொடர்ந்து வாசிக்கலாம். ஆண்டவரின் புதல்வர் தம் பிரிவுகளான ஆரோனின் புதல்வர் நாதாபு, அபிகு, எலெயாசார், இத்தாமர். நாதாபும் அபிகுவும் புதல்வரின்றி அவர்கள் தந்தைக்கு முன்னரே இறந்து போயினர். எலியாசரும் இத்தாமரும் குருக்களாக பணி செய்தனர். தாவீது எலெயாசாரின் குடும்பத்தை சார்ந்த சாதோக்கு, இத்மார் குடும்பத்தை சார்ந்த அகிமெலேக்கு ஆகியோரின் துணை கொண்டு பதவி வாரியாகவும் பணி வாரியாகவும் அவர்களின் மிக பிரிவுகளை ஏற்படுத்தினர். இத்தாமரின் குடும்பத்தை விட எலெயாசாரின் குடும்பத்தில் மிகுதியான தலைவர்களை கொண்டிருந்தது. எனவே எலியாசாரின் புதல்வரில் 16 பேர் அவர்கள் மூதாதையரின் குடும்பத்துக்கும், இத்தாமரின் புதல்வரில் 8 பேர் அவர்கள் மூதாதையரின் குடும்பத்துக்கும் தலைவர்களாக நியமிக்கப்பட்டனர். எலெயாசார், இத்தாமர் ஆகிய இரு குடும்பங்களின் புதல்வரிலும் திருத்தல தலைவர்களும் இறைப்பணி தலைவர்களும் இருந்தமையால் சீட்டு குலுக்கல் முறையில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டன. நெத்தனியேலின் மகனும் லேவியனும் எழுத்தனுமான செமாயா அரசர் அலுவலர்கள் குருக்களாகிய சாதோக்கு, அபியத்தாரின் மகன் அகிமெலேக்கு, குருத்துவ குடும்பங்களின் தலைவர்கள், லேவியர் குடும்பங்களின் தலைவர்கள் முன்னிலையில் பதிவு செய்தனர். எலெயாசாரின் குடும்பத்திற்கும் இத்தாமரின் குடும்பத்திற்கும் சீட்டு போடப்பட்டது. சீட்டு விழுந்த முறை: முதல் சீட்டு யோயாரிப்புக்கு, இரண்டாம் சீட்டு எதையாவுக்கு, மூன்றாவது அரியாமுக்கு, நான்காவது செயோரிமுக்கு, ஐந்தாவது மல்கியாவுக்கு, ஆறாவது மியாமினுக்கு, ஏழாவது அக்கோட்சுக்கு, எட்டாவது அபியாவுக்கு, ஒன்பதாவது யெசுவாவுக்கு, 10வது செக்கனியாவுக்கு, 11வது எலியாசிப்புக்கு, 12வது யாக்கியமுக்கு, 13வது உப்பாவுக்கு, 14வது எசேபயாவுக்கு, 15வது பில்காவுக்கு, 16வது இம்மேருக்கு, 17வது ஏசீருக்கு, 18வது அப்பிசேக்குக்கு, 19வது பெத்தகியாவுக்கு, 20வது செக்கேலுக்கு, 21வது யாக்கினுக்கு, 22வது காமுலுக்கு, 23வது தெலேயாவுக்கு, 24வது மாசியாவுக்கு. இவர்களே தங்கள் மூதாதையாகிய ஆரோன் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தந்த விதிமுறைகளை தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புக்கு ஏற்ப வரிசை முறைப்படி ஆண்டவரின் இல்லம் சென்று அங்கு நிறைவேற்றுவதற்காக பதிவு செய்யப்பட்டவர்கள். லேவியர் அட்டவணை. எஞ்சிய லேவியன் மக்களும் அம்ராமின் புதல்வருள் சூபாவேல், சூபாவேலின் புதல்வருள் யெகதியா, ரகபியாவின் புதல்வர் இசியா தலைவராயிருந்தார். இசுராகியேரில் செலமோத்தும் செலமோத்தின் புதல்வர் யாகாத்தும். இவருடைய புதல்வருள் முதல் மகன் எரியா, இரண்டாம் அவன் அமரியா, மூன்றாம் அவன் யாகசியேல், நான்காவது மகன் எகமெயாம். உசியேலின் புதல்வர் மீகா, மீகாவின் புதல்வர் சாமீர், மீகாவின் சகோதரர் இசியா, இசியாவின் புதல்வர் செகரியா, மெராரியின் புதல்வர் மக்லி மூசி மற்றும் அவர் மகன் யகசியா.
முராரியின் மகனான யகசியாவின் புதல்வர்கள் சோகாம், சக்கூர், இப்ரி. மக்லியின் புதல்வர்கள் இல்லாத எலையாசர் மற்றும் கீசுவின் புதல்வர் ரகுமாவேல், மூசியின் புதல்வர் மக்லி, ஏதோர், எரிமோத்து. தங்கள் மூதாதையர் வீட்டு புதல்வரின் லேவியரின் புதல்வர் இவர்களே. இவர்களுள் தங்கள் சகோதரர்களாகிய ஆரோனின் புதல்வர் செய்தது போல தாவீது அரசர் சாதோக்கு அகிமெலேக்கு குருத்துவ குடும்பங்களின் தலைவர், லேவியர் குடும்பங்களின் தலைவர் ஆகிய முன்னிலையில் ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவரும் அவர் இளைய சகோதரர்கள் ஒருவருமாக சீட்டு போட்டு தங்கள் பணிகளை பங்கிட்டு கொண்டனர். 25வது பகுதியை கூட தொடர்ந்து வாசித்தரலாம். கோவில் பாடகர் குழுவினர். தாவீதும் படைத்தலைவர்களுள் ஆசாபு, ஏமான், எதுத்தூன் ஆகியோரின் புதல்வர்கள் சிலரை தேர்ந்தெடுத்தனர். அவர்கள் சுரமண்டலங்களையும் தம்பூர்களையும் கைத்தாளங்களையும் இசைத்து இறைவாக்குரைக்கு நியமிக்கப்பட்டனர். பணியாளர் பட்டியலிலும் அவர்கள் செய்த பணிகளிலும் பின்வருமாறு: ஆசாபின் புதல்வர்கள் சக்கூர், யோசேப்பு, நெத்தனியா, அசரேலா. இவர்கள் ஆசாப்பின் மேற்பெயர்கள் அரச கட்டளைப்படி இறைவாக்குரைத்தனர். எதுத்தூனும் கெதலியா, செரி, ஏசையா, அசபியா, மத்தித்யா ஆகிய எதுத்தூனின் புதல்வர்கள் மொத்தம் அறுவர். இவர்கள் தந்தை எதுத்தூனின் மேற்பெயர்கள் சுரமண்டலத்துடன் நிறைவாக்குரைத்து ஆண்டவருக்கு நன்றியும் புகழும் செலுத்தினர். ஏமானின் புதல்வர் புக்கியா, மத்தானியா, உசியேல், செபுவேல், எரிமோத்து, அனனியா, அனனியா, எலியாசாத்து, கிதல்தி, ரோமம்தி, ஏசேர், யோசபக்காசா, மல்லோத்தி, ஓதீர், மகசியோத்து. இவர்கள் அனைவரும் அரசரின் திருக்காட்சிகளான ஏமானின் புதல்வர் ஆற்றலை உயர்த்துவதாக கூறி வாக்குறுதியின்படியே கடவுள் ஆமானுக்கு 14 புதல்வரையும் 3 புதல்வரையும் அளித்திருந்தார். இவர்கள் எல்லோரும் தங்கள் தந்தையின் மேற்பெயரில் ஆண்டவரின் கோவிலில் கைதாளம், தம்பூரு, சுரமண்டலம் ஆகியவற்றை இசைத்து கடவுளின் கோவிலில் பணியாற்றினர். இவ்வாறு ஆசாபு, எதுத்தூன், ஏமான் ஆகியோர் அரசரின் கட்டளைப்படி செயல்பட்டனர். இவர்களுள் இவர்களின் உறவின் முறையிலான ஆண்டவரின் பாடல்களில் தேர்ச்சி பெற்றவர்களும் மொத்தம் 288 பேர். முதியோரும் இளைஞரும் அசிரியரும் மாணவரும் யாவரும் ஒன்றுபோல் திருவுளச்சீட்டின் மூலமாக முறைப்பணிக்கு நியமிக்கப்பட்டார்கள். சீட்டு விழுந்த முறை: முதல் சீட்டு ஆசாப்பு குடும்பம், 10 யோசேப்புக்கு, இரண்டாவது கெதலியாவு அரசர் சகோதரர்கள் அவர் புதல்வருக்கு ஆகிய 12வருக்கும், மூன்றாவது சக்கூர் அவர் புதல்வர்கள் அவர் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கு. நான்காவது இட்சரி அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். ஐந்தாவது நெத்தனியா அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கு. ஆறாவது புக்கியா அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். ஏழாவது அஸ்ரேலா அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். எட்டாவது ஏசையா அவர் புதல்வர் சகோதரர் ஆகிய 12ருக்கும். ஒன்பதாவது மத்தனியா அவர் புதல்வர் சகோதரர் ஆகிய 12ருக்கும். 10வது சிமயி அவர் புதல்வர் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 11வது அசரியேல் அவர் புதல்வர் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 12வது அசபியா அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 13வது சூபாபேல் அவர் புதல்வர் சகோதரர் ஆகிய 12ருக்கும். 14வது மத்தித்தியா அவர் புதல்வர்கள் சகோதரர் ஆகிய 12ருக்கும். 15வது எரேமோத்து அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 16வது அனனியா அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 17வது யோசபக்காசா அவர் புதல்வர் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 18வது அனனியா அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 19வது மல்லோத்தி அவர் புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 20வது எலியாத்தா அவர் புதல்வர் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 21வது ஓதீர் அவர் புதல்வர் சகோதரர்கள் ஆகிய 12ருக்கும். 22வது கிதல்தி அவர் புதல்வர் சகோதரர் ஆகிய 12ருக்கும். 23வது மகசியோத்து அவர் புதல்வர் சகோதரர் ஆகிய 12ருக்கும். 24வது ரோமம் தி ஏசேர் அவர் புதல்வர் சகோதரர் 12ருக்கும். இந்த நாளிலே 22, 20, 21, 22, இந்த நாளில் 23, 24 மற்றும் 25 முதலாம் குறிப்பேடு வாசித்து முடிந்தாயிற்று. 23, 24 மற்றும் 25 முதலாம் குறிப்பேடுகள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதாகாலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. வேதத்தை முழுவதுமாய் வாசிப்போம், இறையருள் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.